எண்வகை மெய்ப்பாடுகள், பொருள்கோள், இறைச்சி, உள்ளுறை இவற்றிலிருந்து கொள்குறி வினாக்களை அறிவோமா? தருக்கன் எவ்வகை மெய்ப்பாட்டிற்குரியது? பெருமிதம். இடையில் நிற்கும் மொழி முதலிலும் ஈற்றிலும் சென்று பொருள் கூட்டும் பொருள்கோள் எது? தாப்பிசை பொருள்கோள். மெய்ப்பாட்டிற்கு தனி இயலை வகுத்தவர் யார்? தொல்காப்பியர். இறைச்சி பற்றி தொல்காப்பியர் பேசும் இடம் எது? பொருளியல். வறுமை எவ்வகை மெய்ப்பாட்டிற்குரியது? அழுகை. தொல்காப்பியம் குறிப்பிடும் பொருள்கோள்கள் எத்தனை? 4. உள்ளுறை உவமை எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். எழுவாய் இறுதி நிலைமொழி தம்முள் பொருள் நோக்குடையது எப்பொருள்கோள்? பூட்டுவில் பொருள்கோள். கவிஞர்களால் காதல் உணர்வை மிகுவிக்க பயன்படுத்தப்படும் உத்தி எது? இறைச்சி. தெய்வம் ஒழித்த கருப்பொருளை அடிப்படையாக கொண்டு வருவது உள்ளுறை. நன்றி.